வணக்கம் நண்பர்களே. சென்ற அத்தியாயத்தில் கௌதம முனிவர் அகல்யாவை கல்லாக மாறுவாய் என்று சபித்தார். எனக்கு இதிலிருந்து விமோசனமே இல்லையா என்று கதறி அழுதாள் அகல்யா தேவி. இனி அவளுடைய அழுகையை பார்த்த கௌதமரின் மனமானது சற்று இறங்கியது. கவலைப்படாதே அகல்யா தேவி, அசுரர்களை அழிப்பதற்காக ஸ்ரீமன் நாராயணன் தசரத ராமனாக அவதாரம் எடுத்து இங்கே வருவார். அப்பொழுது அவரது பாதம் பட்டதும் உனக்கு சாப விமோச்சனம் ஏற்படும் என்றார். அந்த நேரத்தில் ஆசிரமத்தின் உள்ளே இருந்த இந்திரன் பூனையின் வடிவமாக மாறி கள்வனை போல வெளியே செல்ல முற்பட்டான். இதனை கண்ட கௌதமர் தன்னுடைய ஞான திருஷ்டியால் வந்திருப்பது இந்திரன்தான் என்பதனை அறிந்து, இந்திரனே, உன்னுடைய பெருமையை நீயே உணராமல் இவ்வளவு கீழ்த்தரமான செயலை செய்யலாமா? எந்த இன்பத்திற்காக இந்த கீழ்த்தரமான செயலை செய்தாயோ அந்த பெண்ணின் குறிகள் உன் உடலெங்கும் தோன்றட்டும் என்று சாபமிட்டார். அடுத்த கணமே இந்திரன் உடல் முழுவதும் பெண் குறிகள் தோன்ற ஆரம்பித்தன. இந்திரன் வெட்கத்தினாலும் அவமானத்தினாலும் தலைகுனிந்து நின்றான். வெளியே தலைகாட்ட முடியாத இந்திரன் ஓர் குளத்திற்கு சென்று தாமரை பூவிற்குள் மறைந்து கொண்டான். அவன் இல்லாத காரணத்தினால் தேவர் உலகம் களை இழந்தது. அரசனை காணாத தேவர்கள் அனைவரும் பிரகஸ்பதியிடம் முறையிட்டனர். அவர் நாரதரிடம் கேட்கும்படி அவர்களை அனுப்பி வைத்தார். நாரதர் தன்னுடைய ஞான திருஷ்டியால் நடந்த அனைவற்றையும் அறிந்தார். கௌதம முனிவரின் சாபத்தினால் இந்திரன் தாமரை பூவில் ஒளிந்திருப்பதை கூறி அதிலிருந்து அவர் விமோசனம் பெற நீங்கள் கௌதம முனிவரை சந்தியுங்கள் என்று ஆலோசனை கூறினார். அவரது ஆலோசனைப்படி தேவர்கள் அனைவரும் கௌதம முனிவரின் ஆசிரமத்திற்கு சென்று அவரை வணங்கி இந்திரனின் சாபத்தை மாற்றுமாறு வேண்டிக் கொண்டனர். அவர்களை வணங்கிய கௌதம முனிவர், உங்கள் அனைவரையும் ஒன்றாக பார்த்தது என்னுடைய பாக்கியம். ஆனால் நான் கொடுத்த சாபத்தை என்னால் திரும்ப பெற முடியாது. ஆனால் விமோச்சனம் கூறுகிறேன் என்றார். அது என்ன என்று அனைவரும் ஆவலோடு கேட்டனர். வினைகள் தீர்க்கும் விநாயகர் பெருமானின் ஏகாட்சர மந்திரத்தை பிரகஸ்பதிக்கு உபதேசிக்கிறேன். அதை அவர் இந்திரனுக்கு உபதேசிக்கட்டும். அதை இந்திரன் ஒருமனதாக ஜெபித்தால் அவனது உடலில் உள்ள பெண்குறிகள் அனைத்தும் கண்களாக மாறும் என்று சொல்லி கௌதம புத்தர் ஏகாட்சர மந்திரத்தை பிரகஸ்பதியின் காதில் ஓதினார். பிரகஸ்பதி தேவர்கள் அனைவரையும் அழைத்து கொண்டு கந்தர்ப்பம் என்ற இடத்தில் உள்ள தடாக கரைக்கு சென்று இந்திரனை அழைத்தார். ஆனால் இந்திரன் வெட்கப்பட்டு கொண்டு வெளியே வரவில்லை. பிறகு வந்த காரணத்தை அவனிடம் தெரிவிக்கவே வெட்கப்பட்டு கொண்டே வெளியே வந்தான். பிரகஸ்பதி அவனது காதில் விநாயகரின் ஏகாட்சர மந்திரத்தை உபதேசித்தார். அதனை இந்திரன் மனதார ஜெபித்தான். உடனே அவனது பெண்குறிகள் அனைத்தும் மறையத் தொடங்கின. இதனால் மிகுந்த சந்தோஷமடைந்த அவன் நேராக அங்கிருந்து கடம்பவனம் சென்று ஒரு குளத்தை ஏற்படுத்தி அதன் கரையிலே விநாயகர் பெருமானுக்கு ஒரு அழகான ஆலயம் அமைத்தான். அதோடு நில்லாமல் ஆயிரம் வருடங்கள் அன்னம் ஆகாரமின்றி விநாயகர் பெருமானை நோக்கி தவம் செய்தான். அவனது தவத்தால் மகிழ்ச்சியடைந்த விநாயகர் பெருமான் அவன் முன்னே தோன்றி என்ன வரம் வேண்டுமோ கேள் என்றார்.
விநாயகப் பெருமானே, தாங்கள் இந்த தலத்தில் சிந்தாமணி விநாயகர் என்ற பெயரில் எழுந்தருள வேண்டும். மேலும் இங்கு வந்து இந்த குளத்தில் நீராடுபவர்களின் பாவங்கள் அனைத்தும் தொலைந்து நலம் பெற வேண்டும் என்று வேண்டினான். அப்படியே ஆகட்டும் என்றார். அன்று முதல் இந்த குளமானது சிந்தாமணி தீர்த்தம் என்ற பெயரால் அழைக்கப்படுகின்றது. ருக்மாங்கதா, நீயும் அந்த சிந்தாமணி தீர்த்தத்தில் நீராடி விநாயகர் தரிசனம் செய்தால் உன்னை பிடித்திருக்கும் நோயானது நீங்கும் என்று சொல்லி வைத்து அவரை அனுப்பி வைத்தார் நாரதர். நன்றி நண்பர்களே. அடுத்த அத்தியாயத்தில் ருக்மாங்கதனின் நோய்கள் குணமானதா என்பதனை அறிவோம்.